Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா இருபத்தி ஐந்து நான்கு. கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில், நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனுக்கு மிகவும் நேசிக்கப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். எப்படி என்றால், அவரை நாம் துதித்து அவரில் நாம் அன்புள்ளவர்களாக இருக்கும்போது அவர் நம்மை கைவிடாமல் விட்டு விலகாமல் நம்மை நேசிப்பார். வேதத்தில் ஒவ்வொரு வார்த்தைகளை நாம் வாசித்து அதை ருசித்து பார்க்கும்போது அது நமக்கு பெலனாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு செயலிலும் மதிலை போன்ற தடைகள் இருந்தாலும் வெள்ளத்திற்கு ஒப்பான காரியங்கள் வந்தாலும் அதை மாற்றுவார். நீங்கள் ஏழையாக இருக்கலாம், ஏழைகளுக்கு அவர் பெலனாக இருப்பார். நீங்கள் எவ்விதத்திலும் நெருக்கப்படுகிறவர்களாக இருக்கலாம், நம்முடைய தேவன் உங்களுக்கு திடனாக இருப்பார். பெருவெள்ளத்துக்கு தேவை அடைக்கலம், வெயிலுக்கு தேவை நிழல். நமக்கு அடைக்கலமாயும் நிழலுமாயும் நம்மோடு கூட நம்முடைய தேவன் நம்முடைய வலது பக்கத்தில் நிழலாக இருக்கிறார். ஆமீன்.